என் மருமக நல்ல ருசியாத்தே காப்பி போட்டு கொடுத்திருக்கா. காலையிலேயே சுட சுட காப்பியை குடிச்சாத்தே அன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா இருக்கு. முனியம்மா, முனியம்மா, வெள்ளத்தாயி வீட்டுக்குள்ள வா. ஏன் வெளியே நின்னு கத்திக்கிட்டு கிடக்க? என்ன முனியம்மா, இந்நேரம் மரத்தடியில வந்து உட்கார்ந்து கிடப்ப, ஆளை காணோம்னு தேடி வந்தேன். இந்த காப்பியை குடிச்சிட்டு வரலாந்தே இருந்தேன். உட்காரு வெள்ளத்தாயி. உனக்கு என்ன முனியம்மா, நீ கேக்குறப்பெல்லாம் உன் மருமகக்காரி சுட சுட போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பா. மருமகள்களை எதுக்கு கல்யாணம் முடிச்சு வீட்டுகளுக்கு கூட்டிட்டு வரோம்? நம்மளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறதுக்கு தானே. சரி முனியம்மா, இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கு, உன் மருமக கிளம்பிட்டாளா? ஒன்பது மணிக்கு தானே வேலை, எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு இனிமே போவா. உனக்கு நல்ல மருமக வாச்சிருக்கு, அதையும் வீட்டு வேலை அடுப்படி வேலை எல்லாம் முடிச்சு வச்சுட்டு சமையலையும் செஞ்சு வச்சுட்டு போறா. ஆனா எனக்குன்னு ஒரு மருமக வாச்சிருக்கே. ஐயையையையைய. காலையில எந்திரிக்கிறது எட்டு மணி. அதுல மொட்டை தண்ணியை ஊத்தி ஒரு காப்பின்னு கொடுப்பா. கடையில ஒரு நாலு இட்லியை வாங்கி ஆளுக்கு ஒன்றரை இட்லி ஒன்றரை இட்லி கொடுப்பா. வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்தாது. எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு ஏன் அவளுக்கு மட்டும் நேத்து வச்ச கஞ்சியை தூக்கிக்கிட்டு ஓடிடுவா வேலைக்கு. எங்களுக்கெல்லாம் சாப்பாடுன்னு கேட்டா நீங்க எதுக்கு வீட்டுல இருக்கியே, வெட்டியா தானே இருக்கியே, செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிருவா. முனியம்மா இன்னைக்கு எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஆறு மணிக்கே காப்பி தண்ணி வச்சு புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகளாம் குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு ஆறி போன ஒரு லோட்டால காப்பியை ஊத்தி கொடுத்தா. அடியே காப்பி தண்ணி ஆறி போச்சுடி, சுட வச்சு குடிடின்னு சொன்னேன். அதுக்கு என் மருமக கறி கேக்குறா, சுட வச்சு மூஞ்சில வேணா ஊத்தி விடவான்னு கேக்குறா. இதை நான் எங்க போய் சொல்ல? யார் யாருக்கு என்னென்ன எழுதி வச்சிருக்கோ அதுபடிதானே மருமக வந்து வாக்கியம். என்னத்த சொல்ல? வருத்தப்படாத வெள்ளத்தாயி, காலம் ஒரு நாள் மாறும். ஆமா, காலம் எங்க மாற போகுது? என்ன கட்டையில போன பின்னாடியா? சரி முனியம்மா, காலையில சாப்பிட்டியா? இப்பத்தே என் மருமக மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் கார சட்னியும் வச்சு கொடுத்தா. நல்லா தின்னுக்கிட்டு இருக்கிறப்பயே சுட சுட காப்பி ஒரு கப்புல வந்து கொடுத்தா. அதையும் மடக்கு மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு இப்பத்தே உட்கார்ந்து இருக்கேன். ஏன் நீ இன்னும் சாப்பிடலையா? நீ கொடுத்து வச்ச மகராசி, நீ கேக்குறதெல்லாம் டான் டான்ல வருது. என் மருமக நேத்து வச்ச கஞ்சியை வச்சுட்டு போயிருப்பா, இனிமே தான் போய் குடிக்கணும். உன் மருமக காலையில வச்ச இட்லியே மத்தியானத்துக்கு உனக்கு வச்சுட்டு போயிருவாளா? அது எப்படி? நான் தான் சொல்லிட்டேன்ல, சுட சுட சோறு வச்சு மீன் குழம்பு வச்சிருன்னு சொல்லிட்டேன்ல, மீன் குழம்பு தான் வச்சுக்கிட்டு இருக்கா. என்னது மீன் குழம்பா? மீன் குழம்பு கண்ணுல பார்த்து பல நாள் ஆயிருச்சு. காய்கறி சாப்பாட்டையும் கஞ்சியும் தான் என் மருமக கண்ணுல காட்டுறா. இன்னைக்கு மத்தியானம் நாடகம் பாக்குற சாக்குல முனியம்மா வீட்டுக்கு வந்து நாடகத்தையும் பார்த்துட்டு கொஞ்சோண்டு மீன் குழம்பு சாப்பாடும் சாப்பிட்டுட்டு போயிடணும். சரி முனியம்மா, நான் என் வீட்டுக்கு போறேன். என் மருமக காலையில பழைய கஞ்சியை வச்சிருப்பா. பழைய கஞ்சியை வெங்காயத்தையும் கடிச்சிட்டு செத்த நேரம் படுத்து உறங்கிட்டு மத்தியானம் போல உன் வீட்டுக்கு நாடகம் பார்க்க வாரேன். நீ வேற மொட்டு மொட்டுன்னு தனியா இருப்பீல, சேர்ந்து நாடகம் பாப்போம். சரி வெள்ளத்தாயி, பன்னெண்டரை மணி போல வா, சேர்ந்து நாடகம் பாப்போம்.
சரி, நான் போயிட்டு வரேன். முனியம்மா கரெக்டா பன்னெண்டரை மணிக்கு வர சொல்லிருக்கா. வந்து ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதே. எல்லாத்தையும் வந்தா நம்மளுக்கு பேச்சு துணைக்கே இருக்கும். ஊர்ல உள்ள கதை பூரா புட்டு புட்டு வப்பா. நம்மளுக்கு நேரம் போறதே தெரியாது. எம்மா, எம்மா, என்னது என் மக ராதிகா குரல் மாதிரி கேக்குது? வா மக்கா, ராதிகா உள்ளக்க வா. எம்மா, யாத்தே, காலங்காத்தாலேயே நான் பெத்த மக அழுதுகிட்டு வந்திருக்காளே. ராதிகா, என்னம்மா ஆச்சு? அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏன் அழுகுற? ஃபர்ஸ்ட் உட்காரு மக்கா, உட்காரு. அம்மா, என் மாமியார் பண்ண வேலைக்கு தாம்மா நான் அழுதுகிட்டு வந்திருக்கேன். அம்மா, எடுபட்ட சிரிக்கி உன் மாமியார் எப்ப பார்த்தாலும் உன்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு கிடக்காளே. மருமையை இருக்கும்போது ஒரு நடிப்பு நடிக்கிறா, மருமையை வேலைக்கு போன பின்னாடி ஒரு நடிப்பு நடிக்கிறாளே. ஆமாம்மா, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போனதை பார்த்து என் மாமியார் என்னைய கொடுமைப்படுத்துறா, இருக்க முடியலம்மா. அம்மா, எப்ப பார்த்தாலும் என்னைய ஆறு மணிக்கே எந்திரிக்க சொல்றாங்கம்மா. எந்த காலத்துலம்மா நான் ஆறு மணிக்கு எந்திரிச்சேன்? நம்ம வீட்ல எல்லாம் பத்து மணிக்கு தானே எந்திரிப்பேன். அப்படி இருந்து நான் ஒன்பது மணிக்கே எந்திரிச்சிரேம்மா. ஆனாலும் ஆறு மணிக்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணுமாம்மா. என்னால எப்படிம்மா ஒத்தால வேலை பார்க்க முடியும்? என் மாமியாரு கோழி கூவும் போதே எந்திரிச்சு உட்கார்ந்து சோபால உட்கார்ந்து இருப்பாங்கம்மா. அவங்க சீக்கிரமா எந்திரிச்சு உட்கார்ந்து இருப்பாங்கம்மா. அவங்களுக்கு நேரம் போகாதனால என்னைய போட்டு இம்சப்படுத்துறாங்கம்மா. சீக்கிரம் எந்திரி, வேலையை பாரு, டீயை போடு, டிஃபன் பண்ணு, அப்படி இப்படின்னு கொடுமைம்மா, கொடுமைப்படுத்துறாங்க. ஏன் ஆத்தே, என் பெத்த மகளை என்ன பாடுபடுத்துறா? அம்மா, வெள்ளனத்துல எந்திரிச்சு சோபால தானே உட்கார்ந்து இருக்காங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதானம்மா. நான் தான் எந்திரிச்சு வந்து பார்க்கணுமா? அதானே, சீக்கிரமா எந்திரிக்கிறவ சோபாவை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கனே, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதானே. அம்மா, ஒன்பது மணிக்கு எந்திரிச்சாலும் நான் தான் என் மாமியாருக்கு காப்பி போட்டு கொடுக்கணுமாம்மா. பச்சை தண்ணி கூட பல்லுல படாம சாமியார் மாதிரி உட்காந்தே இருக்கு. என் மாமியார் நாலு மணிக்கே எந்திரிக்கிறாங்கல்ல, பிரிச்சுக்குள்ளதான் பால் பாக்கெட்லாம் கிடக்கு, எடுத்து காப்பியை போட்டு அவங்களும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு எனக்கும் போட்டு வைக்கலாம்லம்மா. அதெல்லாம் செய்ய மாட்டாங்கம்மா. சரி பாவம்னு நானும் ஒன்பது மணிக்கே என் மாமியாருக்கு காப்பியை போட்டு கொடுக்குறேம்மா. ஆனா அந்த கப்பையும் நான் தான் கழுவி வைக்கணுமா. அம்மா, நான் ஒரு வேலை பார்த்தா என் மாமியார் ஒரு வேலை பார்க்கறது இல்லையாம்மா. இப்படியே சோபாலையே உட்கார்ந்து இருக்குமா. நான் ஒத்தால வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா, முடியலம்மா என்னால. அடியே ராதிகா, உன் மாமியாருக்கு கொழுப்பு அதிகமாகிருச்சுடி. கொழுப்பை கரைக்கிறதுக்கு வேலையை பார்த்தாதே சரியா வரும். ஆச மக அருவ மகளை என்ன பாடுபடுத்தி இருக்கா, வேலையை சொல்லி சொல்லி கொடுமைப்படுத்தி இருக்காளே. வேலைக்கு போன மருமையன் பொண்டாட்டியை காணாமனு தேடுவாங்கல்ல, நேரம் இங்கத்தே வருவாங்க. அவங்ககிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா அவங்க அம்மாவை பத்தி சொல்லி மாட்டி கொடுப்போமா ராதிகா? அழுகாம இரு. அதாம்மா, என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு என் மாமியாரை திட்டிட்டு நான் நம்ம வீட்டுக்கே வந்துட்டேன். மக்களே ராதிகா, நீ இங்க வந்ததாம சரி. இல்லைன்னா உன் மாமியாரு இட்லிய ஊத்து, சட்னிய வையி, சாம்பார வையின்னு உன்னைய வேலையா சொல்லி கொடுமைப்படுத்தி இருப்பா. காலங்காத்தாலேயே மீன்கார பொம்பளைட்ட ஒரு கிலோ மீனை வாங்கி வச்சிருக்குமா. அந்த மீனை நானே நறுக்கணுமா, நானே கழுவணுமா, நானே மீன் குழம்பு வச்சு பொரிக்கணுமா. எப்ப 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 உன் மாமியார் கிழவிக்கு திமிரு கொஞ்சம் அதிகமா தாண்டி ஆயிருச்சு. வாங்கின மீனே அதுவே நறுக்கி குழம்பு வைக்கட்டும். அப்பத்தே வேலை பார்க்கறது எம்பிட்டு கஷ்டம்னு தெரியும். எம்மா மனசு கஷ்டமா இருந்துச்சுமா, என் வீட்டுல இருக்கவே முடியல. அதான் ரெண்டு நாள் இங்க வந்து தங்கி இருந்துட்டு போகலாம்னு வந்தேம்மா. மக்களே ராதிகா, ரெண்டு நாள் என்னம்மா, ரெண்டு மாசம் கூட தங்கி யாரு உன்னை என்ன ஏதுன்னு கேட்க போறா? இது உன் வீடு, நீ இஷ்டப்பட்ட மாதிரி இருமா. ஆ சரிம்மா. மனசே மனசே மனசில் பாரம், அம்மா வீட்டுக்கு வந்தால் தீரும்.
ஏ எப்பா காலையில விடிய விட மாட்டாளே, ஓடி ஆந்திராளே மனுஷி. இவ அவ மாமியார் வீட்டுலதான் இருக்காளா இல்ல வாசப்படியில தான் குடியிருக்காளான்னு தெரியலையே. கதவை துறக்க விட மாட்டாளே, ஓடி ஆந்திராளே. எத்தே
ஆ சொல்லு மருமகளே.
எத்தே, வீட்டு வேலை சாப்பாட்டு வேலை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் தே.
ஓ அப்படியா? என் மக ராதிகா வந்திருக்கா பாரு.
ராதிகா எப்பமா வந்த? ஏன் உன் மூஞ்சி வாடுனாப்ல இருக்கு? உன் மாமியார் வீட்டுல எதுவும் சண்டையா?
அண்ணி அது வந்து இரு மக்க ராதிகா, நான் சொல்றேன். அது ஒண்ணு இல்ல மருமகளே, இப்ப பொங்கல் வந்துச்சுல, என் மகளுக்கு பொங்கல் சீர் எதுவும் கொடுக்கலைல, அதனால அவங்க வீட்ல எல்லாரும் என் மகளையே கரிச்சு கொட்டுறாங்களாம் மருமகளே. ஆ, பொங்கல் சீர்வரிசையா? பொங்கல் முடிஞ்சே ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு. இந்த அம்மா என்னமோ தனி படம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம அமைதியாவே இருப்போம். மருமகளே, ராதிகாவுக்கும் மருமையனுக்கும் பொங்கல் சீர்வரிசை கொடுக்கலையில, அதனாலவே இம்பிட்டு கிளி கிழிக்கிறாங்க போல இருக்கு. என்ன இருந்தாலும் நான் வச்சிருக்கிறது ஒத்த பொண்ணு. பொங்கல் சீர்வரிசை கொடுத்துட்டே இருக்கேன்னு சின்ராசத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தேன். அவ வேலையில மறந்துட்டான் போல இருக்கு. நானும் ராதிகா மாமியார மறந்துருப்பான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ மறக்கல போல இருக்கு. ராதிகாவை போய் உங்க வீட்டுல பொங்கல் சீர் வாங்கிட்டு வான்னு அடிச்சு விரட்டி விட்டுருக்கா. அம்மா இரு மக்கா ராதிகா, உன்னை பத்தி தானே அன்னிக்காரிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அன்னிக்கு எல்லா விஷயம் தெரியணும்ல, கொஞ்சம் அமைதியா இரு. எம்மா என்னம்மா ராதிகா, உன் விஷயம் எல்லாம் உன் அண்ணனுக்கும் அன்னிக்கும் தெரியணும். அவங்க தானே உனக்கு சீர்வரிசையெல்லாம் செய்யறவங்க. அவங்களுக்கு தெரியாம எப்படி மூடி மறைக்கிறது? கொஞ்சம் அமைதியா இருமா. அடியே பேக் ராதிகா, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருடி. வாயான்னு திறந்துக்கிட்டு நொம்மா நொம்மா சொல்லிக்கிட்டு இருக்க. உன் நொம்மி கறிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல. என் மகளை பத்தியா மருமகளே, அண்ணனுக்கும் அன்னிக்கும் ஏன் சரமத்தை கொடுக்குற அதெல்லாம் சொல்லாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இங்க பாருமா ராதிகா, உங்க அண்ணனுக்கு பொங்கல் போனஸ் எல்லாம் கிடைக்கத்தான் செஞ்சுச்சு. ஆனா அதுல நாங்க Dress kiss ஒரு ஆடம்பர பொருட்கள் எதுவுமே வாங்கலமா. உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனையே இன்னும் கட்ட முடியாம தவச்சுக்கிட்டு இருக்கோமா. அந்த போனஸை வாங்கி அப்படியே கல்யாண கடனை தான் அடைச்சோம். அதுவும் கொஞ்சமா தான் அடைச்சிருக்கோமா. அதனாலதான் உனக்கு பொங்கல் சீர்வரிசை கொடுக்க முடியலமா.
பரவாயில்ல அண்ணி, எனக்கு அந்த விஷயம் தெரியும். ஏட்டி சும்மா இருட்டி, தெரியும் புரியும்னு. உன் அன்னிக்காரி வீட்ல ஒண்ணும் சும்மா இல்லட்டி. நூறு நாள் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறா, கை நிறைய காசு பொருளுதுடி.
அன்னைக்கு கூட துணிமணி விக்கிறவன் வீட்டுக்கு வந்தாண்டி, நாலஞ்சு சுடிதாரு அஞ்சாறு சேலை எல்லாம் வாங்கி பீரோ நிறைய அடுக்கி வச்சிருக்கா. இங்க பாருட்டி ராதிகா, உன் அண்ணிட்ட நல்லா தாஜா பண்ணி எடுத்து வச்சிருக்கிற புது துணிமணிகள்ல நீனும் கொஞ்சம் ஆட்டிய போட்டு கட்டி, எல்லாம் விலை ஒசத்தி. ஆ சரிம்மா, அண்ணிட்ட எப்படி நைஸா பேசி சேலையும் சுடிதாரையும் வாங்குறேன்னு பாரு.
எத்தே எத்தே, எனக்கு வேலைக்கு லேட் ஆயிருச்சு, நான் போயிட்டு வரவா?
என்ன மருமகளே? என்ன மருமகளே, என் மக வீட்டுக்கு வந்திருக்கா, நீ என்னமோ வேலைக்கு போறேன் போறேன்னு துடிச்சுக்கிட்டு கிடக்க. என் மக ராதிகா ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்கா, பாரு எம்பிட்டு எலும்பு தோலுமா இருக்கா. என் மகளுக்கு நல்லது வல்லது சமைச்சு போட்டு உடம்ப தேத்தி விடு மருமகளே.
என்னது நெளிஞ்சு போய் வந்திருக்காளா? பார்த்தா அப்படி தெரியலையே. ஒரு பானை சோத்தையும் நல்லா முழுங்கிட்டு எந்திரிக்க முடியாத சகுனி மாதிரில உட்காந்துருக்கா. இவளா நெளிஞ்சு போய் வந்திருக்கா?
இங்க பாரு மருமகளே, வேலைக்கெல்லாம் போக வேணாம். ஒரு வாரம் என் மகளுக்கு நல்லது பல்லது கொடுத்து தேத்தி விடு மருமகளே.
எத்தே, இன்னைக்கு சூப்பர்வைசர் வேற வாரேன்னு சொல்லிருக்காங்க தே. நான் போகாம இருந்தா இனிமே எனக்கு அங்க வேலையே கிடைக்காது தே. சுத்தமா வேலையில இருந்து என்னை தூக்கிடுவாங்க. இன்னைக்கு நான் கண்டிப்பா போயே ஆகணும்.
ஆமாமா, சூப்பர்வைசர் வர நேரத்துல கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணுமா. அப்படியா? அப்ப இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு நாளைக்கு நாளை கழிச்சு நான் வரமாட்டேன்னு லீவு சொல்லிட்டு வந்துரு.
ஆமா, ஊர்ல இல்லாத அதிசயமாக இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கதானே இருக்கா. புதுசா வேற சமைச்சு கொட்டணுமா? சும்மா புருஷன் வீட்டுல இருக்கிறத விட்டுட்டு ஆனா ஊனான்னா இங்கேயே ஓடியாந்துறாளே.
அண்ணி, மணி ஒன்பதாக போகுது அண்ணி, சீக்கிரம் வேலைக்கு போங்க.
ஆ சரிம்மா ராதிகா. ஆத்தாளு மகளும் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாரு. வீட்டுல ஒரு வேலையும் இல்ல, எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போறேன். இப்படியே உட்காந்து உட்காந்து ஊர் கதை, உறவு கதை, புரணி கதை எல்லாம் பேச வேண்டியதே. நம்மளுக்கு வேற லேட் ஆயிருச்சு, போவோம். இங்க இருக்கிறதுக்கு அங்க போயாவது மனசு விட்டு பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கலாம்.
எம்மா, எங்கம்மா போற? பாட்டி, ரூமுக்கு போறேன்டி, நாடகம் போட்டிருப்பாங்கல்ல, அத பார்க்க போறேன். நீனு வா. இல்லம்மா, நீ போய் பாரு, நான் செல்லு பார்க்க போறேன். சோபால படுத்துக்கிட்டு இப்படி செல்ல பாக்குறது என்ன சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி என் மாமியார் வீட்ல செல்ல பார்க்க முடியுமா? அம்மா வீடு அம்மா வீடு தான். நினைச்ச நேரம் படுக்கலாம், திங்கலாம், தூங்கலாம். ஆஹா லல்லல்லலாலலா, லல்லல்லலாலலா. புதுசு புதுசா ரீல்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அத பாப்போம். கமலி, உனக்காக கார் வந்திருக்கு, நீ வேணா எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு இப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கியே, உங்க அம்மா திட்ட போறாங்க. போ மோனி, எப்ப பார்த்தாலும் கார்லயே வாரது போர் அடிக்குது. இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நடக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எங்க அம்மாட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நீ கார்ல தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் பஸ்ல வந்துட்டு ஒரு ஆள் அடிச்சில. ஆமாண்டி மோனி, தெரியாதனமா அடிச்சிட்டேன், அவர் தப்பு பண்ணவே இல்ல. நானும் அன்னைக்கு அதைத்தான் சொன்னேன், அவர் தப்பு பண்ணவே இல்ல அப்படின்னு. நீ காது கொடுத்து கேட்கலையே கமலி, அடிச்சிட்டு படபட படபடன்னு பேசிட்ட. பாவம் அவங்க மூஞ்சி பார்க்கவே பாவமா ஆயிருச்சு தெரியுமா? ஆமாண்டி மோனி, அதை நினைச்சு நினைச்சு எனக்கு ஒவ்வொரு நாளும் தூக்கமே வர மாட்டேங்குது. ஆனா அவங்க அம்மா நாலு பேரை கூட்டிட்டு வந்து என்னைய அடிச்சே ஆகணும்னு எங்க அம்மாட்ட சண்டைக்கு மல்லுக்கு நின்றாங்க. இந்த விஷயம் அவ வீட்டுக்கு தெரிஞ்சு வீட்டுல இருந்து ஆள் வந்தாங்களா? இதை நீ சொல்லவே இல்ல. ஆமா மோனி, அது பெரிய பிரச்சனை. நானும் அடிச்ச ஆளை எப்படியாவது பார்த்து சாரி கேட்கலாம் தான் பாக்குறேன், எங்க பார்க்கவே முடியல.
ஓ, இப்ப தானே புரியுது எதுக்கு நீ கார்ல வராம நடந்து நடந்து வரேன்னு. அடிச்சால தேடிக்கிட்டே வர, அப்படித்தானே? ம், அது வந்து அது அதுவும் ஒரு காரணம் தான். தெரியத்தனமா அடிச்சிட்டேன்ல, சாரி கேட்கணும்ல. கமலி, நான் கூட நினைச்சேன் நான் மட்டும் தனியா வரேன்ல, அதனால துணைக்கு வரேன்னு நினைச்சேன். இப்ப தானே புரியுது, நீ அடிச்சால பார்த்து சாரி கேட்கலாம் தான் தேடிக்கிட்டு வர, அப்படித்தானே? போடி மோனி, உனக்காகவும் தான் வாரேன், அவங்கள தேடியும் தான் வாரேன். கமலி, அங்க அங்க பாரு கமலி. என்ன மோனி? நீ நீ அடிச்சீல அவங்க டீ குடிச்சுக்கிட்டே இருக்காங்க கமலி. ஆ, அட ஆமா. மோனி, சீக்கிரமா வா, போயிட போறாங்க.